அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமைக்கான ஆன்மீக பதிவு தான் பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, நம்ம எப்பவுமே நமக்கு வந்து நமக்கு வந்து நைட் இருபத்தி நாலு மணி நேரம், அதுல பதினாறு மணி நேரம் நைட்டு, பதினாறு மணி நேரம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பயணிச்சுட்டு இருக்கோம். ஆனா நம்மளுடைய நமக்கு அடுத்து வந்து தேவர்கள் அசுரர்கள்னு நிறைய பேர் இருக்காங்க. கடவுள்களுக்கெல்லாம் நம்மள மாதிரியே நைட்டும் பகலும் இருக்கும் அப்படின்னு கேட்டா அது கிடையாது. அதே மாதிரியே வந்து தேவர்கள் அசுரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, காலையில, அதாவது காலை பொழுது வந்து அந்த மார்கழியிலிருந்து, இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு வருஷத்துக்கு அவங்க ஒரு வருஷத்துல வந்து பன்னெண்டு மாதங்கள் இருக்குமா, பன்னெண்டு மாதங்கள்ல அவங்களுக்கு ஆறு மாதங்கள் இரவு, ஆறு மாதங்கள் பகல் பகல் அப்படி இருக்கிற இந்த சூழ்நிலையில ஆறு மாதங்கள் இரவு வருது இல்ல, அதெல்லாம் வந்து சித்திரையிலிருந்து இந்த மார்கழிக்கு முதல் உள்ள மாதம் வரைக்கும். மார்கழி வந்து தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த நேரம். பிரம்ம முகூர்த்த நேரம்னா நம்ம எப்பவுமே என்ன பண்ணுவோம், கடவுள் வழிபாட்டுக்கு உரிய தினம், உரிய நேரம் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல. அதே மாதிரி க தேவர்களையும் அவங்க வந்து கடவுளை வணங்குறதுக்கு உரிய தினம் வந்து உரிய மாதம் வந்து மார்கழி மாதம். அதனாலதான் இந்த மார்கழி மாதத்துல வந்து நம்ம அவ்வளோ கடவுளை வணங்குறோம். இந்த மாதத்துல எல்லாருமே கோலம் போட்டிருப்பீங்க, தெய்வீக பக்தியோட இருந்திருப்பீங்க. இந்த மாதத்துல ஒரு நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி தான் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க போறேன். பாற்கடல்ல தேவர்கள் வந்து கடை கடைஞ்சிட்டு இருக்காங்க. கடைஞ்சிட்டு இருக்கும்போது திடீர்னு அதுல அமிர்தம் வரும்னு எதிர்பார்க்கும் போது ஆலகால விஷம் வந்துருது. ஆலகால விஷம் எவ்வளவு பெரிய ஒரு நஞ்சானது அப்படின்னா, அதாவது அந்த ஒரு விஷம் வந்து அந்த கடல்லே இருந்திருந்துச்சுன்னா இந்நேரம் நம்ம உலக உயிர்கள் எதுவுமே இருந்திருக்காது. அதோட சுவாசி, அதோட வாசனையை சுவாசிச்சா கூட நம்ம அவ்வளவுதான். அப்படி இருக்கும்போது என்ன பண்றதுன்னு தெரியல. தேவர்கள் அசுரர்கள்னு எல்லாம் போய் கடவுள்கிட்ட மன்றாடி நிக்கிறாங்க. மன்றாடி நிற்கும் போது பிரம்மாவால குடிக்க முடியாது, விஷ்ணுவால குடிக்க முடியாதுங்கும் போது சிவபெருமான் நான் குடிக்கிறேன்னு ஆலகால விஷத்தை எடுத்து பருகுவாரு. அப்படி பருகும்போது அந்த இந்த கழுத்து பகுதியில அது வந்து நிற்கும் போது உமாதேவி என்ன பண்ணிடுவாங்க, உங்களை விட்டு என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்லி அவங்களோட சக்தியை வச்சு இந்த தொண்டை குழி பக்கத்துல வந்து அதை வந்து தடுத்துருவாங்க. அந்த ஆலகால விஷம் வந்து அதுக்கு மேல உடல்ல போகாம வந்து தடுத்துருவாங்க. தடுத்ததுக்கு அப்புறமா அவர் அப்பதான் வந்து சிவபெருமான் நீலகண்டன் அப்படின்னு ஒரு பேரோட நம்ம எல்லாம் இன்னைக்கு வரைக்கும் வணங்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு நடந்த இடம், நடந்த நாள் இதுதான். இந்த இடத்துல இந்த நாள் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். இந்த மார்கழி மாதம், இந்த மார்கழி நாட்கள் எல்லாத்துலயுமே ஒவ்வொரு சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்திருக்கு. இவ்வளோ ஒரு நல்ல விஷயம், எவ்வளோ ஒரு உயிர்களையும் காப்பாத்தின சிவபெருமான் இந்த ஒரு இடத்துல வந்து நமக்காண்டி அவர் உயிரே துறக்க முயன்றாரு அப்படின்னா நம்ம மேல சிவபெருமானுக்கு எவ்வளவு அன்பு இருக்கும். அதனால அவரை கூட அன்பு கொடுக்குறாரு தாங்க. அதுக்குன்னு நான் வேண்டதெல்லாம் அவர் வரமா கொடுக்குறாரா அப்படின்னு கேட்டா அது இல்லைன்னு நீங்க சொல்லுவீங்க. ஆனா அப்படி நினைக்காதீங்க. இங்கு பகவத்கீதையில கூட கிருஷ்ண பகவான் சொல்லுவாரு, நீங்க வேண்டதெல்லாம் அது நடக்காது, உங்களுக்கான இன்பங்களையும் துன்பங்களையும் நீங்க தான் உருவாக்கிக்கிறீங்க அப்படின்னு. அதனால தான் நீங்க வேண்டுங்க, தப்பே கிடையாது. ஆனா நீங்க வேண்டது நடக்கணும் அப்படின்னா நீங்க சரியா செயல்படுங்க என்று கூறி உங்களிடம் விடைபெறுவது நான் உதய சதவீராஜ், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி செவ்வாய்ப்பட்டியில் எட்டாம் வகுப்பு பயின்றிருக்கேன். உங்கள் சிந்தனையில் நான். நன்றி, வணக்கம்.